3.75 ரூபா, 3.5 இருக்குது. என்கிட்ட 3 ரூபா சொல்லி 2.50 சொல்லிக்கிறாரு. வெறும் 2,25,000 தருவாங்க. E8 top model, AC, power steering, power window, central லாக்லாம் இருக்குது. வந்து பாருங்கள். அடுத்து பாருங்கள், டவேரா பாருங்கள். 2008 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் 2.50 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 2.25 ரூபா, 2.10, 2 ரூபாய் கொடுத்துருவாரு. இந்த வண்டி பாருங்கள், சாண்ட்ரோ 2006 மாடலு, வெறும் 75 ரூபா கொடுத்துருவாரு. அவர் 1 ரூபா கேட்குறாரு, 75 ரூபா கொடுத்துருவாரு. ஃபோர்டு ஆஸ்பேர் பாருங்கள், 2012 மாடல், 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2.50 கேட்குறான், 2.25 ரூபாய் தந்துடுவாங்க. இந்த ஸ்கோடா பேப்பியாவும் இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக 1,70,000 நிற்கிறாங்க. இன்னும் நிறைய வண்டி காட்டுறேன் பாருங்கள். பாஸ் பண்ணு. அடுத்து பாருங்கள், இந்த வண்டி டஸ்ட்டு சேல்ஸ் ஆயிடுச்சு, அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடறாங்க. வாங்க பேசிக்கலாம். இந்த வெர்னா பாருங்கள், வண்டி டீசல் வண்டி, 2009 மாடல், 10 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. கஸ்டமர் 2000 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. ஓனுன்றவங்க பம்ப் எடுத்து வந்துடுங்க. என்கிட்ட பம்ப் இல்லை, பம்ப் எடுத்துக்கின்னு முடிஞ்சா யார் இப்படி பம்ப் எடுத்துன்னு இந்த காற்று முடிஞ்சு அடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. இங்கே எல்லாம் ஆள் இல்லை, சும்மா சொன்னேன். வாங்க நான் காற்று அடிச்சு தரேன். நான் என்ன பண்ணுறது, அடிச்சு விட்டா இறங்கிடுது, வெயிலுக்கு அடிச்சு இறங்கிடுது. ஓனு பம்பு விட்டு வாங்கினவங்க யாருன்னா ஒருத்தர். பாஸ் பண்ணு. என்ன பண்ண பார்த்தீங்க. அடுத்து ஸ்கார்பியோ பாருங்கள், 2007 மாடல், ஒரே ஓனரு. கஸ்டமர் 2,50,000 கேட்குறாங்க. இந்த